Hello all, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வெது வெதுப்பான நீரில் நெய்யை கலந்து சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் மூலியமா யாராவது ஒருத்தவங்க பயனடைஞ்சா கூட எனக்கு ரொம்ப நன்மை தான். இந்த சேனல்ல போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கான்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெது வெதுப்பான நீர்ல நெய்யை நீங்க கலந்து குடிக்கிறதுனால என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். சருமம் மற்றும் கூந்தலுக்கு மிகவும் நல்லதா இருக்கு. நெய்யில இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் விட்டமின்கள் சருமத்தை பளபளப்பாக மாற்றுது. மேலும் முடி வலுவாக அடர்த்தியாக வளர உதவுது. தினமும் வெதுவெதுப்பான நீர்ல நெய் கலந்து குடிப்பதால் சருமத்தின் நிறம் மேம்படுது. மேலும் குடல் அழற்சி குறைத்து செரிமான ஆரோக்கியம் மேம்படுது. இந்த பழக்கம் வாயு, மலச்சிக்கல் மற்றும் அசிடிட்டி பிரச்சனைகளுக்கு ஒரு நிவாரணமா இருக்கு. மேலும் உடலில் சேரும் கெட்ட கொழுப்புகளை குறைக்குது. உடலுக்கு தேவையான ஆற்றலை தருவதோடு அதீத பசியையும் தடுக்குது. நெய்யில் உள்ள ஆரோக்கிய கொழுப்புகள் உடலில் இருக்கும் ஹார்மோன்கள் சமநிலையுடன் இருக்க மிகவும் உதவியா இருக்கு. பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளையும் குறைக்குது. நெய்யில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுது. நெய்யில் உள்ள சத்துக்கள் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துது. இதன் மூலம் தொற்றுகள் மற்றும் நோய்களை எதிர்த்து போராடுது. வலிமையை உடலுக்கு தருது. ஸோ நீங்க டெய்லியும் காலையில மிதமான நீர்ல நெய் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா இவ்வளவு நன்மைகள் உங்கள் உடலுக்கு கிடைக்குது. ஸோ மறக்காம செயல்படுத்துங்க. இந்த மாதிரி ஹெல்த் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.